ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பாடம் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இந்த வரிசை சொற்கள்: த இன் தை தந்தை, சி ல இன் தி சிலந்தி, ஆ இன் தை ஆந்தை, ப இன் து பந்து, ம ரு இன் து மருந்து, கு ழ இன் தை குழந்தை, கா இன் த இம் காந்தம், வ லை இன் து வளைந்து, அ இன் தி அந்தி, ச இன் தை சந்தை, த இன் த இம் தந்தம், சா ம இன் தி சாமந்தி, ஐ இந்து ஐந்து, ப ரு இந்து பருந்து, கா இன் தி காந்தி, வே இன் த ய இம் வெந்தயம், மு இன் தி ரி முந்திரி, ம ட இன் தை மடந்தை. இதை போன்ற நிறைய வீடியோ பார்க்கணுமா? நான் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.